கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க வெளியேற முடியும், ஆனால் அவரது உடல்நிலை காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பார் என்று அதன் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெலன தெரிவித்தார். அவர் தொடர்ந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருப்பாரா அல்லது வீடு திரும்புவாரா என்பது அவர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் முடிவை பொறுத்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டு கொம்பனி தெரு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபர் களுத்துறை நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நேற்று களுத்துறை நகரில் வைத்து சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நாகொடையைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதான முன்னாள் நகரசபை உறுப்பினர் தனுக்க எட்டியாராச்சி என்று போலீசார் தெரிவித்தனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.